அனைவருக்கும் வணக்கம். தங்கை கீதா குழந்தைகளோடு வீட்டுக்கு வருகிறேன் என்று ஃபோன் பண்ணி சொன்னதும் அண்ணனான அகிலனுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. அந்த சந்தோஷத்தை தன் மனைவியிடம் பகிர்ந்து கொள்ள வீட்டிற்கு வெளியே வந்தவன் தன் மனைவியிடமும் விஷயத்தை கூறிவிட்டு அவளை பார்த்தான். அதுவரை சினிமா பாடலை சந்தோஷமாக முணுமுணுத்து கொண்டே துவைத்து காய வைத்த துணிகளை மடித்து கொண்டிருந்த ஜானு அகிலன் இதை சொன்னதுமே அதிர்ச்சியோடு அவனை நிமிர்ந்து பார்த்தாள். என்ன கீதா குழந்தைகளோட வர்றாளா என்று கேட்டதுமே ஜானுவின் முகம் சுருங்கி போனதை பார்த்ததும் கணவனான அகிலனுக்கும் முகம் சுருங்கி போனது. ஏன் ஜானு, எதுக்கு ஷாக் ஆகிற? அவ வருஷம் வருஷம் ஸ்கூல் லீவுக்கு குழந்தைகளோட வர்றது வழக்கம்தானே என்றும் கூறினான். அதுக்கு இல்லைங்க, அவ பையன் திலீப் சரியான வாளு, வீட்டில் இருக்கிற பொம்மைகளை எடுத்து விளையாடுறேன்னு உடைச்சிடுவான். அவ பொண்ணு ரஞ்சனியும் சரியான பிடிவாதம். அவ அழுக ஆரம்பிச்சா சைரன் மாதிரி கேட்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன ஏதுன்னு வந்து விசாரிப்பாங்க என்று ஜானுவும் புலம்பினாள். சரி ஜானு, போன வருஷம் வந்தப்போ ஏதோ கொஞ்சம் குறும்புத்தனம் பண்ணிட்டாங்க. வருஷம் முழுக்க அவங்கள வச்சுக்கிட்டு கீதா சமாளிக்கலையா? நாம ஒரு வாரம் சமாளிக்க முடியாதா என்ன என்று சமாதானமான குரலில் கேட்டான். அதெல்லாம் இல்லைங்க, நமக்கு பிறக்க போகும் குழந்தைகள் விளையாட வேணும்னு ஆசை ஆசையாக நான் வாங்கி வந்த பொம்மையை திலீப் உடைச்சது எனக்கு மனசுக்கு சங்கடமாக இருந்துச்சு. கீதா பிள்ளைங்க சரியான குறும்புங்க, ஒரு இடத்துல இல்லாமல் இங்கே அங்கேன்னு தாவி குதிக்குது, சத்தம் போடுறது எல்லாம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு அதான் என்று இழுத்தாள் ஜானு. அவளுடைய கவலை அகிலனுக்கும் புரிந்தது. அகிலனுக்கு ஜானுவுடன் திருமணமாகி நான்கு வருடங்கள் ஆகிறது. இன்னும் குழந்தைகள் இல்லை. தங்கை கீதாவுக்கு திருமணமாகி நான்கு வயதில் ஒரு மகனும் மூன்று வயதில் ஒரு பெண்ணும் இருக்கிறாள். ஜானுவும் குடும்பத்திற்கு ஏற்ற சாதுவான நல்ல பெண்தான். குழந்தைகள் என்றால் அவளுக்கும் பிடிக்கும். ஆனால் அதிக சத்தம் கேட்டால் டென்ஷன் ஆகி விடுவாள். ஏனென்றால் அவர் சிறு வயதிலிருந்தே தனியாக இருந்து பழகிவிட்டார். அதுவும் இல்லாமல் தனக்கு பிறக்கப் போகும் குழந்தைக்கு இந்த பொம்மை பிடிக்கும், இந்த ட்ரெஸ் போட்டால் நல்லா இருக்கும் என்று அவள் பார்த்து பார்த்து நிறைய வாங்கியும் வைத்திருக்கிறாள். கீதாவின் குழந்தைகள் அந்த பொம்மைகளை சேதப்படுத்தி விட்டால் என்ன பண்ணுவது என்ற கவலையும் பயமும் அவளுக்கு வந்துவிட்டது. அப்பா அம்மாவை சிறு வயதிலேயே இழந்துவிட்ட கீதாவுக்கு அண்ணனான அகிலன்தான் எல்லாமே. அகிலனுக்கும் தங்கை மீது மிகவும் பிரியம். ஆனால் அவளுடைய பிள்ளைகள் வந்தால் செய்யப்போகிற சேட்டைகளை நினைத்தால் அகிலனுக்கும் கலக்கமாக தான் இருந்தது. சரி சரி விடு, கவலைப்படாத. இந்த முறை எனக்கு ஆஃபீஸில் லீவு கிடைச்சிருக்கு, அதனால் நானும் கூடவே இருந்து பார்த்துக்கிறேன் என்று அகிலன் கூறினாலும் ஜானுவுடைய மனமும் சமாதானத்திற்கு வரவில்லை.
எதுக்கு பிரச்சனை என்று நினைத்த ஜானு ஒரு எச்சரிக்கை உணர்வோடே அவள் வாங்கி வைத்திருந்த பொம்மைகளை எல்லாம் எடுத்து ஒரு பெரிய அட்டைப்பட்டியில் போட்டு பெட்ரூமில் இருந்த லாப்டில் மறைத்து வைத்தும் இருந்தாள். மறுநாள் அகிலன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் தங்கையான கீதாவையும் குழந்தைகளையும் அழைத்து வந்தான். கீதா கொண்டு வந்த பைகளை காரிலிருந்து எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தாள். ஜானுவும் புன்னகையோடு அவர்களை வரவேற்றாள். கீதா வாமா, டே திலீப், ரஞ்சினி வாங்க வாங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரயில் பயணமெல்லாம் ஜாலியாக இருந்துச்சா என்று கேட்டுக்கொண்டே அவர்களை ஜானுவும் வரவேற்றாள். ம், நல்லா இருக்கோம் அண்ணி, நீங்கள் எப்படி இருக்கீங்க என்றபடியே வீட்டிற்குள் வந்தாள் கீதா. கீதாவை ஆறு மாதத்திற்கு முன்பு உறவினர் திருமணத்தில் பார்த்தது. அப்போது இருந்ததை விட இப்போது கொஞ்சம் உடம்பும் பூச பூசினாற் போல இருந்தது. ஆனால் முகம் மிகவும் வாடி போயிருந்தது. பிரயாண களைப்பாக இருக்கலாம் என்று நினைத்து கொண்ட ஜானு சமையலறைக்குள் சென்று குடிக்க தண்ணீரும் குழந்தைகளுக்கு பிஸ்கட்டும் எடுத்து வந்தாள். அப்போதுதான் குழந்தைகள் இருவரையுமே ஜானு கவனித்தாள். கீதாவை விட்டு விலகி வராமல் ஒட்டி கொண்டு பாப்பாவான ரஞ்சினி அமைதியாக இருந்தாள். திலீப்பும் அங்கிருந்த சோபாவில் நல்ல பிள்ளையாக சோகமாக உட்கார்ந்தும் கொண்டான். ஏன் என்னாச்சு ரெண்டு வாளுகளுக்கும்? டேய் திலீப், ரஞ்சினி, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த மாதிரி இருக்கிறது செட்டாகவே இல்லடா என்று ஜானு கேட்க இருவருமே பதில் சொல்லாமல் அம்மாவான கீதாவின் முகத்தையே திரும்பி பார்த்தார்கள். ஜானு குழந்தைகளின் முகத்தில் இருந்த குழப்பத்தையும் அமைதியையும் பார்த்து கலவரமானாள். நான் குழந்தைகளை பற்றி பேசியதையெல்லாம் அகிலன் அவளிடம் சொல்லி கூட்டிக்கிட்டு வந்திருப்பாரோ, அதனால தான் இப்படி இருக்கிறார்களோ என்று நினைத்த ஜானு மனதிற்குள் தவித்தாள். அவள் அகிலனை பார்த்து, என்னாச்சு, ஏதாவது சொன்னீங்களா? கண்ணாலேயே ஜாடை செய்து கேள்வியும் கேட்டாள். அவனும் உதட்டை பிதுக்கி தோலை குலுக்கி, எனக்கு எதுவும் தெரியாது, நான் ஒன்றும் சொல்லலை என்பது போல தலையை ஆட்டினான். போன தடவை திலீப் அவளுடைய பொம்மையை உடைத்த போது கூட அவள் அகிலனிடம்தான் புலம்பினாலே தவிர குழந்தைகளை எதுவும் சொல்லவில்லை. கீதா ஏதாவது குழந்தைகளை மிரட்டி இருப்பாளோ? ஒரு பெரும் ஆர் ஆரவாரத்தை ஆர்ப்பாட்டத்தை எதிர்பார்த்த ஜானுவுக்கு அந்த அமைதி கஷ்டமாக இருந்தது. குழந்தைகள் இயல்பாக இருந்தால்தானே அழகு. அவள் மனதில் பல யோசனைகள் ஓட அவள் திலீப் அருகில் போனாள். ஏண்டா அத்தை மேல கோபமா, ஏன் இப்படி இருக்க என்றபடி அவனை தொட அவன் வேகமாக நகர்ந்து போய் அவன் அம்மாவான கீதாவை கட்டிப்பிடித்தும் கொண்டான். ஏன் கீதா, என்னாச்சு? எங்கிட்ட குழந்தைங்க இப்படி இருக்க மாட்டாங்களே குழப்பத்துடன் கேட்டாள். அதெல்லாம் ஒண்ணுமில்ல அண்ணி, இரண்டும் திருட்டு பசங்க, சும்மா நடிக்கிறாங்க என்று சிரித்து கொண்டே சொல்லிவிட்டு, டேய் நடித்தது போதும், அத்தை கேட்குறாங்கல்ல பேசு என்று திலீப்பை அதட்டினாள். அதற்கு அவன் வாயை திறக்காமல் ஹம் ஹம் என்று தலையை ஆட்டினான்.
என்னது நடிக்கிறானா? என்னடா எனக்கு புரியலையே என்றாள் ஜானு. அத்தை நான் சொல்றேன் என்று கீச்சு குரலில் மெல்ல வாய் திறந்து ரஞ்சனி பேசினாள். ஜானு ரஞ்சனி பேசியதை வியப்பாக பார்த்தாள். குழந்தையான ரஞ்சனி குறும்பு என்றாலும் அவ்வளவு அழகு. அவள் பேசுவது கிளி பேசுவது போல அழகாக இருக்கும். அண்ணாவுக்கு நேத்து ஒரு பல்லு விழுந்துருச்சு. அப்பா கூட அப்பா கூட அம்மா கிட்ட கேட்டாரு, இவனுக்கு இன்னும் அஞ்சு வயசு கூட ஆகலையே, இப்பவே பல்லு விழுந்துருச்சுன்னு. அதுக்கு அம்மா சொன்னாங்க, இவன் அத்தை வீட்டுக்கு போய் பொம்மையெல்லாம் உடைச்சதால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு. அதான் இனிமே அப்படி பண்ண மாட்டேன்னு அண்ணா சொல்லிட்டான் என்றாள். ரஞ்சனி க கொஞ்சம் குரலில் திக்கி திக்கி திலீப்பின் அமைதிக்கான காரணத்தை கையை ஆட்டி ஆட்டி பேசியது ஜானுவுக்கு மிகவும் ரசிக்கும்படி இருந்தது. குழந்தையான ரஞ்சனி சொன்ன காரணம் ஜானுவிற்கு சிரிப்பை வரவழைத்தும் விட்டது. மனமிட்டு சத்தமாகவும் சிரித்தாள். அதே நேரம் அவள் பயந்த மாதிரி அவனுடைய அமைதிக்கு அவள் காரணமில்லை என்ற நிம்மதியும் சேர்ந்து கொண்டது. முதலில் குழப்பத்தில் இருந்த அகிலனும் ரஞ்சனியின் இந்த பேச்சை கேட்டு அவனும் சிரித்து விட்டான். ஜானு ஓடிப்போய் ரஞ்சனியை அள்ளி தூக்கியும் கொண்டாள். அப்படியே திலீப்பையும் இழுத்து கட்டியும் கொண்டாள். அப்போது அவளுக்கு மேலும் ஒரு சந்தேகம் வந்தது. அதையும் குழந்தையான ரஞ்சனியிடமே கேட்டாள். ஆமா, அண்ணன் செஞ்ச தப்புக்கு பல்லு விழுந்துடுச்சு, அதான் அமைதியா இருக்கான். உனக்கு என்னாச்சு, நீ ஏன் அமைதியா இருக்க என்று கேட்டாள். அதற்கு குழந்தையான ரஞ்சனியோ, எனக்கும் பல்லு விழுந்துடுச்சுன்னா நான் என்ன பண்றது என்று கையை ஆட்டி கேள்வி கேட்க அனைவருமே சிரித்து விட்டார்கள். அகிலனுக்கு ஜானுவின் மகிழ்ச்சியை பார்த்து மனசுக்கு நிறைவாக இருந்தது. கீதாவும் சந்தோஷப்பட்டாள். குழந்தைகள் விஷயத்தில் நாம் சுயநலம் பார்க்கக்கூடாது. பொம்மைகள் உடைந்தால் வேறு வாங்கிவிடலாம். குழந்தைகள் இந்த வயதில் அனுபவிக்க வேண்டிய சந்தோஷத்தை அதன் பிறகு எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அந்த சந்தோஷத்தை வாங்கவே முடியாது என்பதை ஜானுவின் மனம் உணர ஆரம்பித்தது. முதல் வேலையாக குழந்தைகளை அழைத்துச் சென்ற ஜானு தான் பெட்ரூமில் மேலே வைத்திருந்த எல்லா பொம்மைகளையும் எடுத்து மன நிறைவோடு குழந்தைகளிடம் விளையாடவும் கொடுத்தாள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.